சமகால அநுர அரசாங்கம் எவ்வளவு காலம் நீட்டிக்கும், மீண்டும் ஆட்சிக்கு வர என்ன செய்ய வேண்டும் என தோல்வியடைந்த உறுப்பினர்கள் ஆராய்ந்து வருவதாக தெரிய வந்துள்ளது. பொதுத் தேர்தலின் போது தமக்கு என்ன நேர்ந்தது என்பதை அறியவும் மேலும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீதிமன்றத்தில் செல்ல உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தோல்வியடைந்த அரசியல்வாதிகள் சிலர் ஜாதகம் பார்க்க சென்றுள்ளதாகவும் சிலர் மந்திரவாதிகளிடம் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஏன் நான் தோற்றேன், நான் நன்றாக வேலை செய்தேன், ஏன் எனக்கு இந்த நிலைமை என பலரும் ஜோதிடர்களிடம் வினவி இருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. தமது எதிர்கால நிலைமை என்ன என சிலர் கேட்டறிந்து கொள்வதற்காக ஜோதிடர்களிடம் சென்றுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. மேலும் இந்த அரசாங்கம் எப்போது உடைந்து விழும், மீண்டும் எப்போது ஆட்சிக்கு வரலாம் என ஆரூடம் பெறும் முயற்சியிலும் முன்னாள் அரசியல்வாதிகள் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் பல ஜோதிடர்கள் இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் தவிப்பதாகவும், பதில் கூறிவிட்டு அது நடக்காமல் போனால் தம்மை நாடி வருவோரை இழக்க நேரிடும் என்ற அச்சத்தில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.